Hi friends, welcome to two minutes Yoga channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி lunchbox என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி lunchbox வந்து ஒரு ஸ்பெஷல் lunchbox. அதாவது மூளைக்கு வேலை தர lunchbox. மூளைக்கு என்ன வேலை தருது உங்களுக்கு தெரியுமா? வேலை தருது.
மூளைக்கு வேலை தரக்கூடிய என்ன காய் செஞ்சுருக்கேன்னு கேட்க வரீங்க.
எஸ், சொல்லுங்கள் பாப்பா, என்ன காயின்னு?
என்ன காய்? காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்?
பிரெயினுக்கு யூஸ் ஆகும் நல்லா.
பிரெயினுக்கு நல்லா யூஸ் ஆகும். மூளை அதாவது ஞாபக சக்தி நல்லா கொடுக்கும்.
ம்.
மெமரி பவர் இல்லாதவங்களுக்கு மெமரி பவர் கொடுக்கும். வயசானவங்களுக்கு வந்து பார்த்தா ஞாபக சக்தி கம்மியாயிரும், அவங்களாம் ஞாபக சக்தி கொடுக்கும். மூளை வந்து நல்லா இயங்கும். மூளை வந்து நம்ம என்ன கூட வேறு ஏதாவது போட்டிருக்கோம்? பச்சை பட்டாணியா?
பச்சை
பச்சை ஓ பச்சை வரை போட்டிருக்கோமா?
மொச்சை மொச்சை.
மொச்சையும் காலிஃப்ளவர் சேர்ந்த குழம்பு, அதாவது மட்டன் ஸ்டூ வச்சிங்க.
ம். ம்.
கடிச்சிக்கிறதுக்கு பக்கத்தில் நீலம் மாம்பழமா?
எஸ்.
Okay, right. அதனால் காலிஃப்ளவர் வந்து சூப்பு வச்சு குடிக்க ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
குழம்பு சாப்பிட ரொம்ப நல்லது. பட் மெயினாக சாப்பிடும்போது க்ளீன் பண்ணி சாப்பிடணும், ஏன்னா புழு இருக்கும், அதான் முக்கியம்.
ம்.
இப்போ சீசன் காலிஃப்ளவருக்கு ரொம்ப இப்போ ரேட் கம்மியாக இருக்குப்பா, ரொம்ப ரொம்ப சீப்பு ரேட்.
ம்.
இப்போ முடிஞ்ச அளவுக்கு வாங்கி சாப்பிட ரொம்ப நல்லது.
ஆமாம். ம்.
உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறையா இருக்குது.
ம்.
மெயினாக பிரெயினுக்கு நமக்கு அந்த ஞாபகம் பொருள் வச்சு மறந்துட முடியாது, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும்.
ம். ஆமாம். ம்.
நல்ல ஞாபக சக்தி கொடுக்கும். பழசெல்லாம் மறக்காது.
ம்.
யார்கிட்டயா காசு வாங்கினா மறக்காது, யாருக்கா கொடுத்தாலும் மறக்காது.
ம். ம்.
கரெக்டாக வாங்கவும் செய்வோம், கரெக்டாக கொடுக்கவும் செய்வோம்.
ம்.
அதுக்காகவாவது நம்ம காலிஃப்ளவர் நல்லா சாப்பிட்ணும்.
ம்.
ஓகே, ஓகேங்க்கா.
ஓகே.